பாய், நான் அதிராம்பட்டினத்துலேருந்து வரேன். ரமலானுக்கு வந்து கைலி டிசைன்லாம் வந்திருக்காம்ல?
நிறைய வந்திருக்குது. நிறைய மாடல் பாருங்க, அவ்வளோ கட்டுகளாக இருக்குது.
ஆ கா
நிறைய மாடல் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது.
ம் காமிக்கிறீங்களா?
எல்லாம் கையில தான் வந்து புது மாடல் நிறைய.
மக்களே, பட்டுக்கோட்டையில் இருந்த ஷாப்பை யாருக்குமே தெரியாம இருக்காதுங்க. அவங்க தாங்க நம்ம ஆயிஷா டெக்ஸ்டைல்ஸ். ரமலானுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்க மக்களே, வாங்க என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். இதோட லொகேஷன் எங்க இருக்குன்னா மணிக்கூண்டில் இருக்க பள்ளிவாசல்ல இருந்து ஒரு நாலு கடை தள்ளி தாங்க இருக்கு. ஆப்போசிட்ல மெரினா பேக்கரி இருக்கு மக்களே. இதாங்க லேண்ட்மார்க்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். உள்ள போனதுக்கு அப்புறமா சரியான க்ரௌடுங்க. எல்லா ஊர்ல இருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரமலான் டயத்துல ரொம்ப பிஸியா இருந்தாங்க. அந்த பிஸிலையும் எல்லாத்தையும் எடுத்து காமிச்சாங்க. இந்த வீடியோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. எல்லா கலெக்ஷனும் இருக்கு, நீங்களே பாருங்க மக்களே. அனைத்து பிராண்டு கையிலையும் அது ஒரே இடத்துல கிடைக்குதுன்னா அது நம்ம ஆயிஷா டெக்ஸ்டைல் தான் மக்களே. இந்த ஷாப்பை பட்டுக்கோட்டையில யாருக்குமே தெரியாம இருக்காது மக்களே. பல வருஷமா சிறந்த முறையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
One forty four company, Kips company, Ulama company, Nayak company brand company, triple nine குதிரை மார்க்கு மேலே இருக்கு பாரு, மேலே குதிரை மார்க் நண்டு பிராண்டு.
காக்கா, இந்த மாடல் மட்டுமா, வேற எதுவும் இல்லையா?
வேற மாதிரி நிறைய மாடல் இருக்குது. இந்தோனேசியா கையில் இருக்குது, பங்களாதேஷ் கையில் இருக்குது. இப்போ ஒரு மாடலாக காட்டுறேன் பாருங்க. இது வந்து நாயக்கு பிராண்டில் போடுறாங்க, புது மாடலு. இதுலயே பார்த்தீங்கன்னாக்கா ரிங்கு டைப்பில் வரும். இது ஒரு புது மாடலு. நண்டு பிராண்டில் போடுறாங்க, இது ஒரு மாடலு. இந்த இதெல்லாம் இந்தோனேசியா, பங்களாதேஷ். பிரித்து காட்டுது, நல்லா உடச்சி காட்டுது. இதில் இதில் ஒரு அஞ்சு கலர் வரும். இது வந்து இந்த ட்ரிபிள் நைனில் போடுறாங்க. இது ஒரு மாடல் வந்து ஃபுல்லாக பிரித்து காட்டுது, ட்ரிபிள் நைனில் போடுறாங்க. இதில் இந்த ஒயிட் பேஸில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஸ்ட்ரைப்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி மாடல்லாம் இருக்குது. இதை பிரித்து காட்டு தம்பி. இது நாயக்கில் போட்டிருக்காங்க. இதில் நண்டில் காட்டு தம்பி, இதை காட்டு தம்பி. நண்டில் இந்த கலர் காட்டு, கலர் அதை விடு தம்பி. இந்த இந்த கலரை காட்டு, இதை காட்டு, இதை காட்டுங்க. இது நண்டு பிராண்டில் போடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா கையிலேயே பாக்கெட் கையில் இது வந்து இந்த பார்த்தீங்களா இல்லை, பாக்கெட் லுங்கி நண்டு பிராண்டில் போக உள்ளது இருக்குது. பாக்கெட் மாடலுக்கு இது நிறைய மாடல் இருக்குது நம்மகிட்ட. இந்த ஒரு மாடல்லாம் இல்லை, நிறைய மாடல் இருக்குது. இது போக சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிறந்த பிள்ளைங்களுக்குலாம் இவ்வளோ கையில் வச்சிருக்க மாட்டாங்க யாரும். மூணு வயசு பிள்ளை, ரெண்டு வயசு பசங்களுக்குலாம் நம்மளுக்கு கலர்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனி கலராக இருக்கும் பாருங்க. இது ஒரு மாடலு. இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அதிகமாக வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து நிறையா வச்சிருக்கிறோம். அதாவது மூணு வயசு பையனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ கலெக்ஷன் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு தனி கவுண்டர் இருக்குது.
பத்து வயசு பசங்களுக்காக உள்ள ஃபுல் கவுண்டர், பன்னெண்டு வயசு பையனுக்காக உள்ள கவுண்டரு. இது இல்லாமல் தனியாக நிறைய மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அகலம் கூட உள்ள கைலி, அதிகமாக யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. ரெண்டு முப்பத்தஞ்சு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது, ரெண்டு ஐம்பது, ரெண்டு அறுபது. க கொஞ்சம் கனமாக குண்டா வர்றாங்கல்ல, அவங்களுக்காக தோதுவாக நாங்கள் வச்சிருக்கிறோம். குதிரையில வந்து ஹேண்ட்லம்பு, ஹேண்ட்லம்புன்னா கையிலே நெசவு பண்ணுறது. இது வந்து ஆயிரத்தி இருபது ரூபா வரும். இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வைக்கிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா மிஷினில் ஓட்டுற பவர் லம்புன்னு சொல்கிறோம்ல, அதை எடுங்க. அப்படியே நானூற்றி ஐம்பது ரூபா வருது. இது வந்து இதுவும் குதிரை தான். இது வந்து மிஷினில் போடுறது எண்பதுக்கு ஐம்பது. இதுலேயே கனம் அறுபதுக்கு நாற்பது எடுத்து எழுநூற்றி எழுபது இந்த அந்த ரேஞ்சில் வரும். அதுலேயே பவர் லம்பு ரெண்டு பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி வரும், முந்நூற்றி தொண்ணூறு. பவர் லூம்பில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு நாலு ரகத்தில் இருக்குது. நைஸ் குவாலிட்டிக்கு நானூற்றி ஐம்பது, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு இப்படி வரும். கணத்தில் வந்து முந்நூற்றி அறுபது, அந்த முந்நூறு இந்த ரேஞ்சு பல மாதிரி வரும். அதாவது ஒரு வெரைட்டிஸ் போகிறாங்கல்ல, ஒவ்வொரு வெரைட்டிஸ்க்கு தக்கன நம்ம ரேட்டு மாறும். இப்போ உலாமோல் எடுத்தீங்கன்னாக்கா உலாமோலே ஒரு மூணு வெரைட்டிஸ் நம்ம வச்சிருக்கிறோம், மூணு நாலு வெரைட்டிஸ் வச்சிருக்கிறோம். அது போக தம்பி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம எல்லாமே காட்ட முடியல உங்களுக்கு வந்து, ஏன்னா நம்ம வந்து ரம்ஜான் டைம் இருக்கிற கஸ்டமர் வந்து இருக்காங்கல்ல. இது பார்த்தீங்கன்னாக்கா உலாமா பிராண்டு. இதில் வந்து ஒரு அத்தர் பாட்டில் ஒன்று ஃப்ரீயாக இருக்கும், ஒரு கர்ச்சீஃப் ஃப்ரீயாக இருக்கும், ஒயிட்டு நைஸாக இருக்கும் குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றும் இருக்காது, அதுலேயே கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா கூட தான் ரேட்டு. இதில் ஒன்றும் இருக்காது, அந்த அத்தர் பாட்டு இல்லாமல் ஒன்று இது மட்டும் தான், கைலி மட்டும் தான், லுங்கி மட்டும் தான்.
காக்கா, ரமலானுக்கு ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
ஆஃபர் நம்மளுடைய எப்போதும் எப்போவுமே ரேட்டு கம்மி தான். நம்ம அடுத்த கடைங்களுக்கு ரேட்டு சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை பாதிக்கும். இருந்தாலும் ரேட்டை பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த கடைக்கு நமக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும், கம்மியாக தான் போட்டிருப்போம்.
ம் ம்
அதே மாதிரி மாடல்கள் நிறைய மாடல்கள் இருக்கும். உங்களுக்கு நிறைய மாடல் காட்டல, இப்போ கட்டிலேருந்து காமிச்சோம் பார்த்தீங்கல்ல, இது ஒரு மாடலு.
ம்
இதில் நிறைய மாடல் இது பார்த்தீங்களா, கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் மல்டி கலரு பாருங்க, இதில் எல்லா கலர்ஸ் வரும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளெயின்லேயே பிளெயின்லேயே நிறைய கலர்ஸ் இருக்கும், மல்டி கலர் எல்லா கலரும் இருக்கும். பிளெயின்லேயே நிறையா கட்டு அப்பப்போ ஏற்றிட்டு இருப்போம், விற்க விற்க கட்டு
ம் உள்ள வந்துட்டு தான் தெரியுது இவ்வளோ மாடல் இருக்கு. ஆனா இந்த ஒரே வீடியோல எல்லாத்தையும் கண்டிப்பா காமிக்க முடியாதேக்கா.
நிறைய மாடல் இருக்குது. ஆ காட்ட முடியாது, காட்ட முடியாது, கண்டிப்பாக காட்ட முடியாது.
வா, அவ்வளோ டிசைன் இருக்காக்கா.
அது இல்லாமல் உங்களுக்கு நண்டில் உள்ள வெரைட்டிஸ் எல்லாம் காட்டல வந்து இப்போ எங்களுக்கு பிரித்து வைக்கிறதுக்கு இட வசதி இல்லை.
ம் ம்
பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்காங்க, நிறைய கட்டு கட்டாக வச்சிருக்காங்க.
ஆ
இந்த ரம்ஜான் டைம்ல இப்படி வச்சு எடுத்து வச்சு தான் காட்டுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் கவுண்டரில் நம்ம வைக்க முடியலை, எல்லா சைஸும் வைக்க முடியல.
ம்
அதனால மாடியிலே தூக்கி வச்சிருக்கிறோம். ஏன்னா குறைய குறைய அப்பப்போ மேல்தளத்தில் shirt, pant, T shirt, casual shirt, shirting, suiting எல்லாமே இருக்குது.
ம்
இப்போ அடுத்தடுத்து உங்களை அனைத்தையும் காட்டுறேன்.
காக்கா, மேல் தளத்துக்கு வந்தாச்சு. இப்போ என்னன்னாக்கா இருக்கு இங்க?
மேல்தளத்தில் பேண்ட் இருக்குது, சர்ட்டிங் சூட்டிங் இருக்குது. அது போக வந்து ரெடிமேட் சர்ட்டுகள், பாக்ஸ் சர்ட்டு, கேஷுவல் சர்ட்டு இருக்குது, டி ஷர்ட் இருக்குது. இப்போ பேண்ட்டு இந்த ஷேடட் பேண்ட் இருக்கும், ஜீன்ஸில் ஷேடடு எப்படி இருக்கும். அப்புறம் அதுலேயே பிளெயின் ஜீன்ஸில் பிளெயினாக இருக்கும்.
ஷேடட் இல்லாமல். அப்புறம் காட் பிளைன் காட்டனில் இருக்கும் வச்சுருங்க. அப்படியே சட்டிங் இருக்கும் பார்த்தீங்கன்னா, சட்டிங் வந்து டிசைன்கள் இருக்கும். அப்புறம் சூட்டிங் பேண்ட் பிட் இருக்கும், பேண்ட் துணி சட்டிங் இது. அப்படியே சர்ட்டு
காக்கா டிஷர்ட் என்னென்ன மாடல் இருக்கு?
டிஷர்ட்டில் வந்து பிளைன் மாடலில் வந்து நிறையா இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிஎன்சின்னு ஒரு கம்பெனி இருக்கும், நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். பிளைன் கோடில் நல்ல மாடல், இதான் மாடல், ஃபேன்சியான மாடல், ஃபேன்சி. இந்த ஃபோட்டோ டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கம்பெனி ஐட்டம், பிராண்ட் ஐட்டம் இந்த மாதிரி பிளெயினில் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கு கம்மி ரேட்டில் உள்ளது. ராம்ராஜில் பிளெயின் கலர்ஸ் நல்ல கலர்லாம் போட்டிருக்காங்க.
காக்கா இதெல்லாம் இப்போ வந்த டிசைனா?
இப்போ அந்த டிசைன் ஒரு நிறையா மாடல், ஒவ்வொரு ஒவ்வொரு மாடலும் காமிக்க தம்பி, ஒன்றும் ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு பிளெயினும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். ஒயிட்லேயே நிறைய ரகங்கள் இருக்குது. இது வந்து கேசுவல் செட்டு, பூட்டிச்செல்லின்னு சொல்கிறது. இது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது. இது எல்லாமே இப்போ வந்தது வந்து. அது போக வந்து செவன் கிளாஸ்னு ஒரு செட் இருக்குது. செவன் கிளாஸ் அதில் நிறைய மாடல் இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாத்தையும் எடுக்க முடியாது, நிறைய மாடல் இருக்கனால குறிப்பிட்டு ஒரு இதை ஃபார்மல் டெஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி பிளெயினில் வரும். எல்லாம் எக்ஸ்போஸ் கம்பெனி, என்ன சோமி பிராண்டு. இது கிளாசி கலரு, இது கூல் காக்கிஸு, இதெல்லாம் பிராண்ட் ஐட்டம் தான். இது ஜங்கிள் ஜீனு, ஜங்கிள் ஜீன்னு சொல்லி எல்லா பிராண்டும் இருக்குது நம்மகிட்ட வந்து. இது தனியாக இந்த எல்லாம் கவுண்டர் ஃபுல்லாகவே அந்த செட்டை தான் இருக்கும். இது காட்டுங்க.
ஒரே வீடியோல எல்லாத்தையும் காமிக்க முடியாது நீங்கள் சொல்ற மாதிரி. அப்பா அவ்வளோ டிசைன் இருக்கு மக்களே. இந்த ஷாப்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுதுங்க உள்ள அவ்வளோ டிசைன் இருக்கு மக்களே. எல்லா பிராண்டு கையிலையும் இருக்கு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே சீப்பாக கொடுக்குறாங்க மக்களே, எல்லாமே தரமாக இருக்கும். அவங்க கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற மக்களே, அவங்க லொக்கேஷனும் கொடுக்குறேன். பட்டுக்கோட்டை மணிக்குண்டு பள்ளியாசலேருந்து ஒரு நாலஞ்சு கடை பக்கத்தில் தான் இருக்குது மக்களே. ஆப்போசிட் லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா மெரினா பேக்கரி, பஸ் ஸ்டாண்டு போகும் வழி. இந்த ரமலானில் உங்கள் ஃபேமிலி கூட சந்தோஷமா வாங்க. நம்ம பட்டுக்கோட்டையில் இருக்க ஆயிஷா textile. Okay guys, bye bye. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பை பை மக்களே.